சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவில் வந்து மாசி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை வந்துச்சு. சந்திர சூடேஸ்வரர் திருக்கோயிலை பற்றியும் அதனுடைய தேரோட்டத்தை பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நுழைவாயில், தேர்பேட்டைக்கு தேர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறதுக்கான நுழைவாயில். இது வந்து இந்த வருஷம்தான் வந்து மேலே வந்து கோ இதெல்லாம் சிவபெருமானை வந்து கட்டியிருக்கிறாங்க. இதுதான் மேலே வந்து கோபுரம். இது வந்து மேலே வந்து மூணு கோபுரம் இருக்குது. இந்த கோபுரம் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து புதுசாக கட்டினாங்க. இதுதான் அந்த தேர், பெரிய தேர். மொத்தம் மூணு தேர் இழுப்பாங்க. முதல்ல விநாயகர் தேர் கொஞ்சம் சின்ன தேராக இருக்கும். அதுக்கப்புறம் இது பெரிய தேர், சிவபெருமானுடைய தேர், அதாவது சந்திர சூடேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தேர் இது. அதுக்கப்புறம் மூணாவதாக வந்து மரகதாம்பிகை, அந்த தேர் வந்து பின்னாடி நிற்கிது. காசிக்கு அடுத்து ஒசூரை தான் சொல்லுவாங்க. இதில் வந்து கிழக்கு மேற்கு ஒரே நேர்கோட்டில் வந்து திருவங்கட்டமலையும், அதுக்கப்புறம் சந்திர சூடேஸ்வரர் மலை, அதுக்கப்புறம் பிரம்மமலை அப்படிங்கிற மூணு மலையும் அமைஞ்சிருக்கு. இது வந்து காசிக்கு போக முடியாதவங்க கூட இந்த அதாவது பச்சை குளத்தில் வந்து தர்ப்பணம் கொடுக்குற ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து நிறைய பேர் இந்த பச்சை குளத்தில் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு போவாங்க. இது வந்து காசிக்கு நிகராக வந்து இந்த ம ஒசூரை வந்து சொல்ல சொல்லப்படுது. சந்திரசூடேஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது வந்து எண்பது வருஷம் பழமையானது. இது வந்து மைசூர் மகாராஜா காலத்தில் வந்து கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த கோயிலில் வந்து நிறைய சிற்பங்கள், அதாவது கல்வெட்டுக்கள்லாம் நிறைய இருக்குது. நிறைய அம்ம நாயன்மார்கள், நிறைய ஆலயங்கள் வந்து நிறைய உள்ள வந்து சாமிகள், சின்ன சின்ன சிலைகள் வந்து இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் மாசி பவ பௌர்ணமியில் வந்து தேர் திருவிழா அப்படிங்கிறது இது நடைபெறும். இந்த ஒசூர் சுற்றுலா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த தேரை பற்றி தெரியும். ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோவா தெரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. இந்த தேர் வந்து நிறைய பேர் வந்து இந்த தேர் திருவிழா அன்னைக்கு உப்பு மிளகு வந்து இந்த தேர் மேலே வந்து தூவாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு அவங்க ஏதாவது உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் கூட உப்பும் மிளகும் கலந்து தான் வந்து அந்த தேர் மேலே வந்து இறைப்பாங்க. இது வந்து தேர் வந்து எப்பயுமே இந்த இடத்துல தான் நிற்கும், அந்த கல் இருக்கிற இடத்துல. இது வந்து பின்னாடி மரகதாம்பிகை தேர், அந்த பெரிய தேர் வந்து கிளம்பிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த தேர் வந்து அலங் இந்த சங்கிலி வந்து ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும். எல்லா பக்தர்களும் இந்த சங்கிலியை வந்து கீழே அவங்க கையால் தூக்கி தூக்கி கீழே போட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. இழுக்கிறவங்க இழுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த த சங்கிலியை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு நிற்பாங்க. அந்த பெரிய இது சின்ன தேர், அதாவது விநாயகர் தேர் வந்து முதல்ல கிளம்பிடும். அதுக்கப்புறமா அது வந்து மாட்டு வண்டி மாதிரி தான் இருக்கும், கையிலே வந்து இழுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரிய தேர், அந்த பெரிய தேர் வந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் இந்த அம்பிகையினுடைய தேர் வந்து புறப்படும். வேறு எல்லாரும் வந்து உப்பு மிளகு அதே போல் வாழைப்பழம் அது வந்து இந்த தேர் மேலே வந்து போடுறது வழக்கம். நிறைய கடைகள் இருக்குது. எல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருள்கள், பிளாஸ்டிக் பொருள்கள், அந்த மாதிரி பிள்ளைங்க விளையாடுறதுக்கான இது எல்லா வகையான ராட்டினமும் இந்த காரு இந்த மாதிரி நிறைய வந்து இதெல்லாம் இருக்கும். மூணு நாள் வந்து கோலாகலமாக நடக்கும் இந்த திருவிழா. அது மட்டும் இல்லை, சிவபெருமான் வந்து பாருங்க, நாங்கள் சுற்றின்னு வர்றதுக்குள்ளே இந்த விநாயகர் தேர் வந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய தேர் வரும். இந்த தேர் திருவிழா முடியறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது மகா சிவராத்திரி வர்றதுக்கு முன்னாடியே வந்து சிவ இது மேலே மலையிலேருந்து சாமி வந்து கீழே இறக்கிடுவாங்க. அது எப்படின்னா அன்னைக்கு பல்லக்கி அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. நாக வாகனம், உச்ச, அதுக்கப்புறம் ரிஷப வாகனம், மயில் வாகனம், இந்த மாதிரி ஏ ஒரு அஞ்சு ஆறு வாகனங்களில் வந்து சாமி வந்து ஊர்வலமாக கூட்டிகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து காசி விஸ்வநாதர் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு சிவன் கோயில் தான். அந்த கோயிலுக்குள்ளே வந்து சிவபெருமானை வந்து வச்சிடுவாங்க. அதுக்கப்புறமா சிவராத்திரி முடிஞ்சு பௌர்ணமி வரைக்கும், பௌர்ணமிக்கு வரைக்கும் இங்கேயே இருக்கும் சாமி. பௌர்ணமி இந்த தேர் திருவிழா மூணு நாள் நடக்கும். மூணு நாள் வந்து முதல் நாள் தேர் இழுப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வந்து பூஜைகள்லாம் நிறைய நடக்கும். மூணாவது நாள் வந்து தெப்பக்குளத்தில் வந்து தேர் ஊர்வலம், அதாவது சாமி சந்திரசூடேஸ்வரரும் மரகதாம்பிகையும் வந்து ஊர்வலமாக வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறமா தான் திரும்பவும் சாமி வந்து மலைக்கு ஏற்றுவாங்க. அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிடும். அது வரைக்கும் வந்து சாமி இந்த வந்து தேர்பட்டையில் வந்து ரொம்ப கோலாகலமான விசேஷமாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த நாளில் வந்து இவ்வளோ கூட்டங்கள் அப்படிங்கிறது கிடையாது. இந்த தேர் திருவிழா அன்னைக்கு நிறைய கூட்டம் இருக்கும். இந்த மூணு நாளும் வந்து ந இந்த மாதிரி வந்து திருவிழா நாள் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். உள்ளே போகவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பிளாஸ்டிக் சாமானம், செராமிக் சாமானம், இந்த மாதிரி அழகு பொருட்கள், இது மாதிரி நிறைய கடைகள், கிட்டத்தட்ட ஆயிரம் கடைகளுக்கு மேலே இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விசேஷமான தேர் திருவிழா அப்படின்னே சொல்லலாம். அதே போல் அந்த முதல் நாள் தேர் இழுக்கிற நாள்ல இருந்து இந்த மூணு நாளும் வந்து அன்னதானம் அப்படிங்கிறது பக்தர்கள் வந்து வேண்டுதல் வச்சு அவங்களால முடிஞ்ச அன்னதானம் அப்படிங்கிறது வந்து செய்கிறாங்க. முதல் நாள் தேர் திருவிழா அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து அன்னதானம் செய்வாங்க. இது வந்து தெப்பக்குளம் மூணாவது நாள். இது இது சாமி வந்து சந்திரசூடேஸ்வரரும் மத மரகதாம்பிகையும் வந்து தெப்பக்குளத்துக்கு போகிற காட்சி இது. அப்போ தான் நான் தேர் ப தெப்பம் பார்க்கறதுக்கு போ போகும்போது அந்த சாமி வந்து எங்களுக்கு எதிரில் வந்தது. அப்படியே அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயமாச்சு. சூடேஸ்வரர் கண்டிப்பாக நமக்கு அருள் புரியிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த தேர் தேர் வந்து மூணு நாளும் இப்படி இப்படி வந்து அலங்காரத்தோடு நிற்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் பிரிச்சுட்டு நிரந்தரமாக அதே இடத்துல தான் வந்து அதுக்குன்னு வந்து கூடாரம் மாதிரி கட்டி விட்ருவாங்க. இதை வந்து விசேஷம் அப்படின்னு பார்த்தாலே வந்து தேர் உப்பு, மிளகு கலந்த உப்பு வந்து இந்த தேர் இந்த மூணு நாளும் வந்து இறைப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கடைகள்லாம் பார்த்துட்டு வந்தோம். வாங்கிறதுக்கு ப நிறைய பொருள் பார்த்தோம். ஆனால் வந்து கூட்டத்தில் வந்து நின்று வாங்க முடியல. அதனால் ஒரு சில பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தெப்பத்தில் வந்து தேர் பார்க்கறதுக்காக கிளம்பியாச்சு. இந்த வந்து தெப்பத்தில் தேர் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். அந்த இது வந்து கீழே போ நடக்கிற வழியிலே இருக்கக்கூடிய இது வந்து அம்மன் சாமி. இது வந்து எல்லாம் மஞ்சள் போட்டு மூடிட்டுருக்காங்க. இதுதாங்க தெப்பக்குளம். தெப்பக்குளம் அப்படிங்கிறது வந்து இது மரகத தெப்பக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளத்துல வந்து எப்பயுமே பச்சை கலராக தான் தண்ணி இருக்கும். இதுக்கு இந்த குளத்துக்கு பேரே வந்து பச்சை குளம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தேர் வந்து அலங்காரத்தில் நிற்கிது. இதை வந்து சாமி இதுக்கு உள்ளே வச்சு அதுக்கப்புறம் இந்த இந்த தெப்பத்தை, அதாவது நடுவில் ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தை சுற்றி தெப்பத்தை வந்து மூணு சுற்று சுற்றிட்டு வருவாங்க. அதுதான் இதனுடைய சிறப்பு. இப்போ வந்து சாமி வந்து உள்ளே எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து தே இந்த அலங்காரம் செஞ்ச இந்த தேர் வந்து கிளம்பிடுச்சு. அப்படியே பார்த்துட்டு வாங்க. சிவபெருமான் ஒரு முதல் ரவுண்டில் வந்து அவ்வளோவா நல்லா என்னால் பார்க்க முடியல. ரெண்டாவது ரவுண்டு இருக்கிற வரைக்கும் நின்று நிதானமாக பார்த்துட்டு வந்தேன். இதில் இன்னொரு விஷயம், இவர் வந்து மாதேஸ்வரன் அவர் பேர் வந்து இந்த வந்து லக்ஷ்மி சீரியலில் மாணிக்க விநாயகம் அப்படிங்கிற கேரக்டரில் வந்து அவர் நடிப்பார். அவர் அவர் வந்து அந்த தேரில் இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து பாருங்கள், அவர் அவர் கர்ச்சிப்பால் வந்து முகத்தை தொடச்சிட்ருக்கிறாரு. சாமியை எல்லாரும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் சந்திர சூடேஸ்வரர் அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கணும் அப்படின்னு மனசார நானும் வேண்டிக்கிட்டு இந்த தேர் திருவிழாவை பார்த்துட்டு வந்தேன். அவரும் வந்து இந்த மாதேஸ்வரன் அப்படிங்கிறவர் வந்து நிறைய ந உதவிகள்லாம் செய்வார். தேர் திருவிழா முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த பொருள் அப்படின்னு பார்த்தா எங்கள் ரெண்டு பசங்களும் வந்து கண்ணாடி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதை வாங்கி கொடுத்துட்டு இந்த இந்த பசங்களுக்கு, பொட்டை பிள்ளையே இல்லாத பசங்களுக்கு இந்த பொட்டு வேணுமா அப்படின்னு கேட்டு அவங்களா வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஹேர் கிளிப்பு எனக்காக வாங்கினேன். இது வந்து வருஷம் வருஷம் நான் வாங்குவேன். இதில் வந்து ஆறு கிளிப் இருக்கும். டுவெண்ட்டி ருபீஸ் தான். நல்லா வந்து நல்லா இருக்கும், லைஃப் வரும். நான் வந்து வருஷம் வருஷம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து வாங்கி வச்சுப்பேன். இது ஒரு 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 கிளிப்பாக வாங்கினோம் அப்படின்னா அஞ்சு ரூபா. இது வந்து ஆறு வந்து இருபது ரூபா அப்படின்னும் போது நமக்கு சேவ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வருஷம் வருஷம் இந்த மாதிரி கிளிப்பு கலர் கலராக வாங்கி வச்சுப்பேன்.
வேணும்னும் போது யூஸ் பண்ணுவேன். இல்லைன்னா சும்மா கிடந்தாலும் பரவாயில்லன்ட்டு. அப்புறம் இது ஒரு ஹேண்ட்பேக்கு. இது ஒரு பர்ஸே வந்து நூறுரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹேண்ட்பேக்கோட ரேட்டே வந்து நூறுரூபா தான். சரி பசங்கள்லாம் அம்மா நீ ஒன்று வாங்கிக்கோம்மா, பெருசாக வச்சுருக்கீங்க, சின்னதாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களாம் சொல்லி அதுக்கப்புறமா வாங்கிட்டு வந்தேன். இதில் ரெண்டு ஜிப்பு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு வாங்கினதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்னென்ன கேட்டாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு திருவிழாக்கு அப்படின்னு போனால் கடலப்பொரி. அதுக்கு முன்னாடி நாளே ஃபஸ்ட் நாளும் கடலப்பொரி வாங்கிட்டு வந்தோம். அதே போல் ரெண்டாவது நாள் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போய் பொரி வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து ரெண்டாவது நாள் போகல. அதுக்கப்புறம் அங்கேயே அன்னதானம்லாம் சாப்பாடெலாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து நைன் ஓ கிளாக் வந்தோம். ஆறரை மணிக்கு வீட்டிலேருந்து போனவங்க ஒம்பது மணிக்கு தான் வந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து ஜிலேபி, இங்கே வந்து விசேஷம் சூடாக சுடுவாங்க. ஜிலேபி வாங்கிட்டு பொரி வாங்கிட்டு வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது தவறுகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.